Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Paranthu po. இது ஒரு ஃபீல் குட் டிராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, மிர்ச்சி சிவா, கிரேஸ் ஆண்டனி இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிட்டவங்க. இவங்களுக்கு இப்ப 8 வயசுல ஒரு சின்ன பையன் இருக்கான். இவங்க சென்னையில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க. அங்க அந்த அப்பார்ட்மெண்டோட இஎம்ஐ, அது மட்டும் இல்லாம சில கடனும் இருக்கு. ஸோ இந்த கடனோட சென்னையில லைஃப் ஓட்டணும்னா ரெண்டு பேரும் ஜாபுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. ஸோ ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில சம்பாரிச்சுக்கிட்டு பிஸியாவே இருக்காங்க. அவங்களோட பையன் கூட இவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இப்படி இருக்க சூழ்நிலையில அவங்களோட பையனான மிதுன் ராயன் அவங்க அப்பா மிர்ச்சி சிவா கிட்ட ரொம்ப டார்ச்சர் பண்ணி பைக்ல ஒரு ரோட் ட்ரிப் கூட்டு போக சொல்லி சொல்றான். வேற வழியே இல்லாம மிர்ச்சி சிவா ரோட் ட்ரிப்பு கூட்டிட்டு போறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள், அவங்க ரோட் ட்ரிப்ல சந்திக்கிற மனிதர்கள் எப்படி, அதை பேஸ் பண்ணி அவங்களோட லைஃப்ல நடக்கிற மாற்றங்கள், இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Paranthu po. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டைரக்டர் ராம் அவருடைய முந்தைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படங்கள்ல ஏதோ ஒரு வகையில பயங்கரமான எமோஷன் இருக்கும். நம்ம மனசை டச் பண்ற மாரி, நம்மளை எமோஷனலா கனெக்ட் பண்ற மாரி, சென்டிமெண்டா அட்டாக் பண்ற மாரி ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான கண்டென்ட் எடுத்து படம் பண்ணியிருப்பாரு. படம் முடிச்சுட்டு வெளியில வரப்ப அதோட தாக்கம் நமக்குள்ள இருக்கும். இந்த படம் அதுக்கு டோட்டலா ஆப்போசிட்டா இருக்க படம். பயங்கர ஜாலியா கலகலப்பா படம் ஃபுல்லா நம்ம சிரிச்சுக்கிட்டே பாக்குற லெவலுக்கு நீட்டாவே படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. படம் டெக்னிக்கலாவும் சரி, படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சரி நீட்டாவே இருந்துச்சு. அதை டேரக்டர் ராம் அழகா டீமை ஹேண்டில் பண்ணி அவுட்புட் எடுத்திருக்காருங்கிறது தெரியுது. ஸ்கிரீன் பிளேயும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் இந்த படத்துல போற போக்குல சில விஷயங்களை ராம் அழகாவே சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ், குழந்தைங்க எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய படம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி இந்த படத்தை போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்க.